6 மாதம் ஆனால் கூட எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலும் நரைமுடிகள் எதுவுமே தெரியாமல் கருப்பாகவே இருக்குங்க. அடிக்கடி இனி டை அடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையே இல்லை. அடிக்கடி டை அடிக்கிறதால ஏற்கனவே இருக்கக்கூடிய கருப்பான முடிகள் கூட நரைச்சி போயிடும். இருக்கக்கூடிய பாதி முடியும் உதிர்ந்து போயிடும். இதை செஞ்சோன்னா நம்முடைய நரைத்த முடிகளெல்லாம் நல்லா கரு கருன்னு மாறிடும். அதே மாதிரி அடிக்கடி டை அடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்காது. முடியும் நல்லா கரு கருன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு முடி உதிர்வு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ரோட்டீன் டையை மட்டும் விட்டுறவே செய்யாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ப்ரோட்டீன் டை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உளுந்து தான். இந்த உளுந்தில் அதிகப்படியான ப்ரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உளுந்தை வச்சு நம்முடைய தலைமுடி கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நமக்கு நிறைய முடிகள் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, முடி வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனை இருந்தால் கூட இதை நம்மளால் தீர்க்க முடியும். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நாம் இதுக்கு இரும்பு கடாய் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. உளுந்து சேர்த்து இந்த டையை நம்ம தயார் பண்ணுறதால நம்ம முடிக்கு தேவையான புரோட்டீன் சத்தும் கிடைக்கும். முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். முடியும் சீக்கிரமாகவே கருப்பாயிடும். அதிக நாளுக்கு கருமையாகவே இருக்குங்க. இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டோம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வறுபட்டு வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. இப்போ நல்லாவே வறுபட்டு நிறம் நல்லா மாறி போயிருக்குது பாருங்கள். உளுந்தெல்லாம் ஓரளவு கருப்பு கலர் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெந்தயம் அதை விட இன்னும் கொஞ்சம் நல்ல கருப்பு கலரில் வந்திருக்குது. இப்போ நமக்கு உளுந்து நல்ல சூடாகவே இருக்குது. இப்போ நம்ம கடாயை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போது கொஞ்சம் கூட நாம் இதில் தண்ணி எதுவும் சேர்த்துக்கவே கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால் பவுடராக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைஞ்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாங்க. இந்த டையை நம்ம தயார் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. கொஞ்சம் நேரத்திலேயே நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி இலை பவுடர் தான். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை இருந்தால் அதை நீங்கள் அரைச்சும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல விழுதாக இல்லாமல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தான் நாம் இந்த மருதாணி இலையை சேர்த்துக்கணும். அல்லது இந்த மாதிரி நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி பவுடர்னு கேட்டிங்கன்னா பவுடர் கிடைக்கும். அந்த மருதாணி இலை பவுடரையே நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போது நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் கொதி வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் இதோட நிறம் நல்லா மாறிட்டே இருக்கும். நம்ம இரும்பு கடாயில் செய்யும்போது தான் நல்லா கருப்பான ஒரு நிறமும் கிடைக்கும் நமக்கு.
இப்போது 2 நிமிஷத்துலேயே தண்ணி நல்லா கொதி வந்து அதோடைய நிறமும் ஓரளவுக்கு மாறி போயிருக்குது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ப்ரூ காஃபி தூள் தான். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் பயன்படுத்துகிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட வேறு ஏதாவது காஃபி தூள் இருந்தால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காஃபி தூள் பயன்படுத்துகிறதால முடிக்கு நல்லா நிறமும் கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் இது ஒரு உந்துதலை கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் நம்ம ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா கொதி வரும்போது இதோட நிறம் இன்னும் நல்லா டார்க் ஆகிட்டே வரும் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பவுடர், அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஜலிக்கெல்லாம் இல்லை, அதில் லைட்டாக கொரகொரப்பு தன்மை இருந்தாலும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொதிக்க கொதிக்க இதோட நிறம் இன்னும் நல்லா கருப்பு கலரில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே தண்ணி சேர்த்துருந்தோம். உளுந்து இதில் சேர்த்த உடனே இது இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டே வரும். அந்த டைமில் நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால், ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா டைம் ஆக ஆக இது கொஞ்சம் திக்காயிட்டே வந்துடும். இது கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கற்றாழை இலைகள் தான். இந்த கற்றாழை இலைகளில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்முடைய முடி வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, நம்முடைய முடிகள் கருப்பாகிறதுக்கும் நம்முடைய முடிகள் நிரந்தரமாக கருமை அடைகிறதுக்கும் தான் இந்த கற்றாழையை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த கற்றாழையில் ஓரங்கள் இருக்கக்கூடிய அந்த முள் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல்லாக இருக்கக்கூடிய பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த திக்கான பகுதியை நான் ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்காக நம்ம வந்து 2 இலைகள் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இலைகள் இருக்கக்கூடிய அந்த ஓரங்களையும் நம்ம வந்து கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டையை நம்ம தயார் பண்ணிவிட்டு உடனடியாகவே நம்மளால் பயன்படுத்த முடியல, நம்ம வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் நம்ம வந்து தலைக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா கூட இதை நம்ம செஞ்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எவ்வளோ நாள் கழித்து வேணாலும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லு மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜெல்லை மட்டும் ஒரு கரண்டி வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா மொத்த ஜெல்லு நமக்கு வெளியே வந்துடும். கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் எல்லா ஜெல்லுமே அந்த இலையிலேருந்து நம்மளால் எடுக்க முடியும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜெல் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா ஜெல்லையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கற்றாழையில் பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது நம்முடைய முடி வளர்ச்சிக்கு சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே இதில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அந்த தண்ணித்தன்மையை வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தயார் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டை எவ்வளோ சூப்பராக நல்லா கரு கருன்னு வந்திருக்குது பாருங்கள். இப்போது நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லையும் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா காஞ்சி வந்து ஓரளவு திக்கானதுக்கு அப்புறமா கடைசி ஸ்டெப்பில் தான் நம்ம இந்த மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் இதை போட்டு கிளறக்கூடாதுங்க. இந்த மாதிரி கடைசி ஸ்டெப்பில் இதை போட்டுட்டு ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு முறை நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரீமியாக இருக்குங்க. இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நல்ல சூப்பரான நல்ல கரு கருன்னு டை நமக்கு தயாராகிருக்கும். இதில் நான் பாதியை அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். மிச்ச பாதியை மட்டும்தான் இந்த சட்டியில் அப்படியே வச்சுருக்கிறேன். இந்த டையை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த டையை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா தலையில் ரொம்ப எண்ணெய் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரன்னு ரொம்ப ட்ரையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தாலும் இந்த கலர் நமக்கு அப்படியே ஒட்டிக்கும். ரொம்பவே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த கற்றாழை மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். அதோட ஜெல் எடுத்து அது கூட நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி வந்தாவே முடிகளும் நல்லா வளரும். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நரைமுடிகள் கூட நல்லா கருப்பாக மாறிடும். முடிகளுக்கு தேவையான புரோட்டீன் சத்தும் இதில் இருக்குங்க. இதனால் முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். தலையில் உங்களுக்கு நரைமுடிகள் நிறைய இருக்குது, தலையில் இருக்கிறது அத்தனையுமே நரைமுடிகள் தான் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் மருதாணி இலை பவுடரை சேர்த்துக்கோங்க. நரைமுடிகள் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மருதாணி இலை பவுடரை சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இது நம்ம தலையில் ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே வச்சுக்கணும். இதை அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா எந்த ஷாம்பு உங்ககிட்ட இருக்கோ அல்லது சீயக்காய் போட்டு கூட நம்ம அப்படியே கழுவி விட்டால் போதும். ஆனால் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அப்போ தான் அதோட நிறம் பார்த்திங்கன்னா இந்த தலைமுடியில் நல்லா ஒட்டிக்கும். இப்போ நான் வந்து இந்த தலைமுடியை நல்லா கழுவிட்டு அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். தலையில் அடிக்கடி நம்ம வந்து டை அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே தயார் பண்ணி பயன்படுத்தக்கூடிய டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக முடிகள் எல்லாமே நல்லா கரு கருன்னு மாறிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முடி உதிர்வும் இருக்காது. ஏற்கனவே இருக்கக்கூடிய நரைமுடிகள் எல்லாமே கருப்பாக மாறிடும். புதுசாக நமக்கு ஒரு முடி கூட வெள்ளையாகாது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு முறையாவது செஞ்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.